அன்பர்களே வாழ்க வளமுடன். வணக்கம் அன்பர்களே. வாஸ்து பிரகாரம் வீட்டின் முன்பு செருப்பு எந்த பகுதியில் வைக்க வேண்டும்? நாம் அப்படி மாற்றி வைத்தால் வீட்டில் என்ன தோஷம் வரும்? நம்ம அன்பர்களே எப்பொழுதும் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வலது பக்கம்தான் செருப்பை வைக்கணும். வீட்டுக்கு வலது பக்கம், வலது திசையை வலது பக்கம் நம்ம வலது சைடில் செருப்பை வச்சோம்னா நமக்கு தோஷம் இல்லை, அந்த முறையில் வரக்கூடிய தோஷம் நம்மளை பாதிக்காது. அதே நம்ம வீட்டுக்கு ஏறுறப்ப வலது பக்கம் வச்சோம், இடது பக்கம் வச்சோம்னா, சாரி இடது பக்கம் வச்சோம்னா அது நமக்கு தோஷம். அப்போ இந்த செருப்பை மாற்றி வைக்கிறதுனால நமக்கு என்ன வீட்டில் தோஷம் வரும் அப்படின்னா, செருப்பை மாற்றி வைக்கிறதுனால காலில் பிரச்சனை உண்டாகும், இடுப்பில் பிரச்சனை உண்டாகும். அதே மாதிரி நமக்கு வீட்டில் பணத்தடுமாற்றம், நிதி தடுமாற்றம் வரும். ஏன்னா செருப்பு சனிக்கு தான் காரகன். அப்போது சனி வரணும் ஜீவனகாரகன், தொழில்காரகன், ஆயுள்காரகனா நம்ம எல்லா விஷயத்தையுமே பார்க்குறோம். அப்போ அந்த செருப்பு நம்ம பாதத்தை பாதுகாப்பது, அதற்குண்டான மரியாதை நாம் கொடுக்க வேண்டும். அப்போ அந்த மரியாதை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை வலது பாகம் நம்ம சரியான முறையில் வைக்க வேண்டும். அங்கே ஒரு செருப்பு இங்கே ஒரு செருப்பை தூக்கி போடுறது, அவசரத்தில் போய் செருப்பை வைக்கிறது, அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நம்ம வைக்கக்கூடாது. செருப்பை முறையாக வைத்தால் நமக்கு வீட்டில் சில தோஷங்கள் வராமல் இருக்கும். அப்போ அதனால் வரக்கூடிய தோஷம் பண தடுமாற்றம், ஆரோக்கிய தடுமாற்றம், தொழில் தடுமாற்றம் மூணுமே வரும். சிலப்போ ப்ரமோஷனே ஒருத்தருக்கு கிடைக்காமலே இருக்கும். இந்த ப்ரமோஷன் ஏன் கிடைக்கல ஏன் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு இதாகவே அவங்களுக்கு அந்த ஒரு பதற்றம் வரும். அப்போ அந்த ப்ரமோஷனை தடுத்து நிறுத்தக்கூடியது இந்த செருப்போட அமைப்பும் கூட எடுத்துக்கலாம். நம்ம சொல்லுவோம், என்னப்பா அது செருப்புனால எல்லாம் நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருமா அப்படின்னு. ஆனால் நம்ம பார்க்குறது செருப்பையும் கூட ஒரு கிரகமாக தான் பார்க்குறோம். செருப்புடைய கிரகம் சனியாக நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ நம்மளை தாங்கி நடத்தக்கூடிய சக்தி, அதே போல் தாங்கி தாங்கி நடக்கக்கூடிய சக்தியும் சனிக்கு தான் இருக்குது. அப்போ இந்த சனினால நமக்கு இந்த பதவி மாற்றம், பதவி தடுமாற்றம், தொழில் மாற்றம், தொழில் சரியில்லாமை இதெல்லாம் நடக்கும். அப்போ அந்த விஷயத்துக்கு நம்ம இதையும் கூட கொஞ்சம் கவனத்தில் எடுத்து செஞ்சால் இதனால் வரக்கூடிய தோஷத்தை தவிர்க்கலாம். இதை பயன்படுத்தி அவரவர் தோஷத்திலிருந்து விலகுமாறு நம்ம பரிந்துரைத்து கொண்டு பதிவை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.